அதிமுக திடீர்னு இன்னைக்கு மதுரையில ஒரு போஸ்டருங்க, கீழடி நாயகனே அப்படின்னு போட்டு எடப்பாடி படம் போட்டு ஒரு போஸ்டர். கீழடி கண்டுபிடிப்புல அதிர்ச்சியின் உச்சமான கண்டுபிடிப்பு தான். பத்து வருஷம் கழிச்சு எங்க இருந்து எந்திரிச்சு வந்தீங்க திடீர்னு? முன்னாள் அமைச்சர் மா பாண்டியராஜன் அவர்கள் இன்னைக்கு பேட்டி. தெரியுமா தெரியுமா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கீழடிக்கு நிதி அகழாய்வுக்கு நிதி ஒதுக்கியது அதிமுக அரசு தான். ஆமா, அதிமுக அரசு தான். கோல் போஸ்டர்ல பந்து போயிருச்சு, உள்ள கோல் விழுந்துருச்சு. அதுக்கு காரணம் பந்து இல்ல மவனே, எத்தனவன் காலு, எத்தனது நாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல எப்படி நீ நிதி ஒதுக்குன? ரெண்டாயிரத்தி பதினேழாவது ஆண்டு மே மாதம் முப்பதாம் தேதி கீழடி எங்கள் தாய்மடி என்று சொல்லி சென்னையிலே மாபெரும் போராட்டத்தை நடத்தியவர்கள் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கமும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும். ரெண்டாயிரத்தி பதினேழு ஆகஸ்டில் துவங்கி டிசம்பர் வரை தமிழ்நாடு முழுவதும் கீழடியை பேசுபொருளாக்கினோம். பந்தை எத்த வேண்டிய இடத்தில் எத்தினோம், கோல் விழுந்தது. வேற வழி இல்லாமல் அதிமுக நிதி ஒதுக்கியது.